அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் அளித்திட வேண்டும் என தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதி மக்களை அப்புறப்படுத்தியதை கண்டித்து அப்பகுதி மக்களுக்கு மாற்று இடம் அளித்திட வேண்டி தமிழக அரசை வலியுறுத்தி தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அம்பத்தூர் ஜெயமுருகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் க. வழக்கறிஞர் சக்திவேல், தேசிய முற்போக்கு மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் எம்.எல். ரவி, வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம், ஜனநாயக மகளிர் கட்சி தலைவர் அம்மு ஆறுமுகம், வழக்கறிஞர் நஞ்சு ஈஸ்வரன், தமிழக முற்போக்கு கட்சி செயலாளர் வழக்கறிஞர் பிரபாகரன், வழக்கறிஞர் பி. சோபன் பாபு, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மகளிர் பிரிவின் செயலாளர் காஞ்சனா, தேசிய மக்கள் சக்தி தலைமை நிலைய செயலாளர் தனசேகரன், மது ஒழிப்பு போராளி சுந்தர் மற்றும் முத்தமிழ் நகர் ஆறுமுகம், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழக முற்போக்கு மக்கள் கட்சித் தலைவர் க. சக்திவேல், தேசிய முற்போக்கு மக்கள் சக்தி தலைவர் எம்.எல். ரவி ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது கூறிய அவர்கள், அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியைச் சேர்ந்த மக்களை அப்பகுதியில் இருந்து அப்புறப்படுத்தியது கண்டிக்கத்தக்கதாகும். எனவே தமிழக அரசு நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருந்த பகுதி மக்களுக்கு மாற்று இடம் அமைத்து தர வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர். தொடர்ந்து காலம் தாழ்த்தும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என தெரிவித்தனர்.
அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் பகுதியிலிருந்து அவர்களுக்கான பட்டா இருந்தும் கூட 60-70 ஆண்டுகளாக அங்கே குடியிருந்தவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றிவிட்டு அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்காமல் அல்லல் படுத்தக்கூடிய இந்த தமிழக அரசை கண்டித்தும் தமிழக அரசு உடனடியாக வீடற்று இன்றைக்கு நாதியற்று இருக்கக்கூடிய அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் அந்த குடும்பங்களுக்கு மாற்று இடம் அளிக்க வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நடத்துகிறது. அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் வீடுகளிலிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட அந்த குடியிருப்பாளர்களுக்கு தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம், தமிழக வருவாய்த்துறை அமைச்சரிடம் பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்தோம். கொரட்டூர் ஏரியை பொறுத்தவரை அந்த ஏரியிலிருந்து பிரித்த அந்த பகுதியிலே 1990லேயே இவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது.
இவர்களைப் போலவே அந்த கொரட்டூர் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களில் இருந்தும் கூட பணக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை விட்டுவிட்டு ஏழை எளியவர்கள் இருக்கக்கூடிய இந்த கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகரை மட்டும் குறிவைத்து வருவாய்த்துறையும் அந்த வருவாய்த்துறை இத்தகைய செயலில் ஈடுபடுகிறது என்பதை சுட்டிக்காட்டிய பின்பும் தலையிட மறுக்கக்கூடிய சென்னை மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு அரசு போன்றவற்றை வன்மையாக கண்டித்தும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு அவர்களிடமே விண்ணப்பம் அளித்து அவர்களை வெளியேற்றக்கூடாது, தொடர்ந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதியில் தான் அதே இடத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதை எடுத்து சொல்லியும் கூட தொடர்ந்து அதற்கான எந்த விதமான பரிசீலனையும் செய்யாமல் அவர்களையெல்லாம் வெளியேற்றிவிட்டு மாற்று இடமும் அளிக்காமல் இருக்கக்கூடிய இந்த ஏழை எளிய இன்னலுக்கும் இடர்பாடுகளுக்கும் இருக்கக்கூடிய மக்கள் மீது கிஞ்சிற்றும் எந்த விதமான பரிவு இல்லாத இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய் வட்டாட்சியாளர், அதே போல தமிழ்நாடு அரசு. இது ஏதோ கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் மட்டுமல்ல, இன்றைக்கு அழகாபுத்தூரில் நடந்திருக்கிறது. அழகாபுத்தூரிலும் இப்படிதான் 100 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் நீர் அந்த வரப்பு பகுதியிலே நீர்பிடிப்பு பகுதியில் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களை கட்டாயமாக வெளியேற்றிருக்கிறார்கள். அங்கேயும் கூட பணக்காரர்களுடைய பகுதிகள் விடப்பட்டிருக்கின்றன. இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஏழை எளிய மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை மட்டும் அவர்கள் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட, ஒப்படைப்பு அந்த பட்டா பெற்றாலும் கூட அவர்களை வெளியேற்றுவது என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது ஏழை எளிய மக்கள் மீது இந்த அரசுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லாத என்பதை தான் காட்டுகிறது. இதை தொடர்ந்து இந்த தமிழக வருவாய்த்துறை அமைச்சரிடம் 2 முறை விண்ணப்பம் அளித்திருக்கிறோம். அவரும் கனிவோடு பரிசீலிப்பதாக கூறியதை தவிர எந்த விதமான முடிவும் எடுக்கவில்லை. இந்த போராட்டம் தொடரும். ஏழை எளிய மக்கள், இது முத்தமிழ் நகர் மட்டுமல்ல, இன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை குறிவைத்து நடத்தப்படக்கூடிய இந்த அவர்களுடைய சொந்த வீடுகளில் இருந்து வெளியேற்றப்படக்கூடிய இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். உண்மையிலேயே நீர்பிடிப்பு பகுதியாக இருந்தால் அங்கே அவர்களுக்கு உரிய மரியாதையுடன் மாற்றிடம் அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி எங்களுடைய போராட்டம் தொடரும். கள்ளிக்குப்பம் அந்த முத்தமிழ் நகர்களுக்கு உடனடியாக மாற்று இடம் அளிக்கப்படவில்லை என்றால் சென்னை மாவட்ட ஆட்சியரையும் சரி, அதுபோல தமிழ்நாடு அரசினுடைய தலைமையகத்தையும் நாங்கள் முற்றுகையிடுவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் எதற்கு என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டால் மக்களுக்கான உரிமைக்காக இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசனத்திலே 21 பிரிவிலே சொல்லப்பட்டிருக்க லைஃப் ஃபண்டமெண்டல் ரைட் என்று சொல்லக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல் ரைட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீர்நிலை என்ற பெயர்ல, அதாவது இயற்கையை பாதுகாக்கிறோம் என்ற பெயர்ல நீதிமன்றங்களும் உத்தரவிட்டு இட்டு கொண்டிருக்கிறது. அனகாபுத்தூர் போன்ற பகுதிகளில் வாழும் மக்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஆனால் திருநெல்வேலி பேருந்து நிலையம் எங்கே இருக்கிறது? இன்னைக்கு ஏன் மதுரையினுடைய உயர் நீதிமன்றமே எதிரே இருக்கிறது என்ற கேள்வி பதில் சொல்வார்கள் இவர்கள்? கரூர்ல ஒரு 198 ஏக்கர் கொண்ட ஒரு நிலப்பரப்பு, அதாவது குளத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பட்டா போட்டு கொடுத்துட்டு அதை பாதுகாக்க சென்ற சமூக ஆர்வலரை வெட்டி கொன்றுவிட்ட பிறகும் இன்னமும் அதை அடைவதற்கு இந்த அரசாங்கத்தை சார்ந்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் உரிமையை பறித்து கொண்டிருக்கிறார்கள் மக்களிடத்திலிருந்து. இதற்காக கள்ளிக்குப்பத்தில் இருக்கிறவர்களை நீர்பிடிப்பு என்கின்ற பகுதி என்று சொல்லிக்கொண்டு ஏழை எளிய மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டு உயர உயர கட்டடங்களை எல்லாம் எழுப்புவதற்கு காசா கிராண்டே போன்ற இதெல்லாம் சைதாப்பேட்டில் இருக்குது, உங்களுக்கு தெரியாது இல்ல? காசா கிராண்டே என்ன பண்ணினாங்க, என்ன செய்தாங்க, ஏன் செய்யல? ஒரு ஏன் இந்த பாகுபாடு? அரசியல் சட்டம் அனைவருக்கும் சமம், சட்டம் அனைவருக்கும் சமம். அதன் பிரகாரம் இவர்களுக்கு உண்டான உரிமைக்கு நிச்சயம் நாங்கள் போராடுவோம், கடைசி வரை விடமாட்டோம். தேவை என்றால் எங்கள் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிற இந்த மக்களுக்காக என்பதை இதன் வாயிலாக கூறிக்கொள்கிறோம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.